புன்மலையோ சிறிதென பேராசை பொங்கி புவிநடையில் பற்பல கால் போந்து போந்து, பொன்மலையோ சிறிதென பேராசை பொங்கி புவிநடையில் பற்பல கால் போந்து போந்து, நென்மலையோ நிதிமலையோ என்று தேடி நிலைகுலைந்த தண்டி உனை நினைந்து நெடி, மண்மலையோ மாமணியோ மருந்தோ என்று வழுத்தியதே இல்லை இந்த வஞ்ச நெஞ்சம். கண்மலையோ இரும்போ செம்மரமோ பாறை கருங்கல்லோ பாறை முருட்டு கட்டையேயோ, கருங்கல்லோ பாறை முருட்டு கட்டையேயோ. தம்மை மறந்தருளமுதம் உண்டு தேக்கும் தகையுடையார் திருக்கூட்டம் சார்ந்து நாயேன் வெம்மையெல்லாம் தவிர்ந்து மனம் குளிர கேள்வி விருந்தறிந்தி மெய்யறிவாம் வீட்டில் என்றும் செம்மையெல்லாம் தரும் மௌன அணை மேற்கொண்டு சிறியிரவு பகலொன்றும் தெரியா வண்ணம் இம்மையிலே எமையினும் காணா சுத்த இன்ப நிலை அடைவேனோ ஏழையேனே, சுத்த இன்ப நிலை அடைவேனோ ஏழையேனே. அடியனின் பிழை அனைத்தும் பொருத்தாட்கொண்ட அருட்கடலே மன்றோங்கும் அரசே இந்நாள் கொடியனேன் செய்பிழையை திருவுள்ளத்தே கொள்ளுதியோ கொண்டு குளம் குறிப்பதுண்டோ. நெடிய நேர் முதற்கடவுள் சமூகத்தோர்தம் நெடும்பிழைகள் ஆயிரமும் பொருத்துமாயே ஒடிய நேர் நின்ற பெரும் கருணை வள்ளல் எனமறைகள் ஓதுவது இங்கு உனைத்தானன்றே, எனமறைகள் ஓதுவது இங்கு உனைத்தானன்றே. கண்மயக்கும் பேரிருட்டு கங்குற்போதில் கருத்தறியா சிறுவனை ஓர் கடுங்கானத்தே உன்மயக்கம் கொளவிடுத்தே ஒருவன் பின்போம் ஒருதாய் போல் மாய இருள் ஓங்கும் போதின் மண்மயக்கம் பெரும்பிடையே காட்டிலந்தோ மதியிலேன் மாழாய்ந்து மயங்க நீதான் வன்மையுற்ற நியதியின் பின் என்னை விட்டே, வன்மையுற்ற நியதியின் பின் என்னை விட்டே மறந்தனையே பரமேனின் வன்மை என்னே, மறந்தனையே பரமேனின் வன்மை என்னே.